கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் வாழ்க்கை கதை. கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி போர்ச்சுகல் நாட்டில் உள்ள மதைரா என்ற ஒரு சிறிய தீவில் பிறந்தார். அவர் ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்தவர். தந்தை ஒரு தோட்ட வேலைக்காரர், தாய் சமையலறையில் வேலை செய்தவர். ரொனால்டோக்கு மூன்று சகோதரர்கள் உள்ளனர். சிறு வயதிலிருந்தே அவர் கால்பந்தை மிகவும் விரும்பினார். பள்ளிக்குப் போவதை விட பந்தாட்டம்தான் அவருக்கு பிடித்தது. எட்டு வயதில் உள்ளூர் கிளப்பில் விளையாட ஆரம்பித்தார். பன்னிரண்டு வயதில் லிஸ்பனில் உள்ள ஒரு பெரிய கிளப்புக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருக்கு அந்த வயதில் குடும்பத்துடன் விட்டு தனியாக நகரம் செல்ல வேண்டி வந்தது. ஆனால் பந்தாட்டத்தில் சாதிக்க வேண்டும் என்ற உழைப்பும் கனவும் இருந்ததால் அந்த துயரங்களை தாங்கினார். பதினெட்டு வயதில் இங்கிலாந்தின் பிரபலமான மான்செஸ்டர் யுனைடெட் கிளப்பில் சேர்ந்தார். அந்த குழுவில் அவர் மிகவும் சிறந்த வீரராக மாறினார். பல கோல்கள் அடித்தார். பல போட்டிகளில் வெற்றி பெற்றார். உலகம் முழுக்க ரசிகர்கள் அவரை கவனிக்க மன தொடங்கினார்கள். இரண்டாயிரத்து ஒன்பதில் ஸ்பெயின் நாட்டின் ரியல் மேட்ரிட் கிளப்பில் சேர்ந்தார். அவரின் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றம். அங்கு ஒன்பது ஆண்டுகள் விளையாடி நானூற்று ஐம்பது மேல் கோல்கள் அடித்தார். இவர் உலகின் சிறந்த வீரர் என்ற பெயரை அங்கிருந்து பெற்றார். பல சாம்பியன்ஸ் லீக் லீக் பட்டங்களை வென்றார். பாலோன் டிஆர் என்ற உலகின் மிக உயர்ந்த விருதை ஐந்து முறை பெற்றார். பின்னர் இரண்டாயிரத்து பதினெட்டில் இத்தாலியின் யூவெண்டஸ் என்ற கிளப்பில் சேர்ந்தார். அங்கும் இரண்டு வருடங்களில் லீக் பட்டங்களை வென்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் மீண்டும் மான்செஸ்டர் யுனைடெட்டுக்கு திரும்பினார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சவூதி அரேபியாவின் அல் நாசர் என்ற குழுவில் சேர்ந்தார். தற்போது அங்கு விளையாடி வருகிறார். ரொனால்டோ தனது நாட்டுக்காக இரண்டாயிரத்து மூன்று முதல் விளையாடி வருகிறார். அவர் நாட்டுக்காக நூற்று முப்பதுக்கும் மேல் கோல்கள் அடித்துள்ளார். இரண்டாயிரத்து பதினாறில் போர்ச்சுகல் யூரோ கப்பில் வெற்றி பெற்றது. இது அவரின் மிகப்பெரிய சாதனை. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நேஷன்ஸ் லீக் வென்றதும் அவருக்கே கிடைக்கும் பாராட்டு. ரொனால்டோ மிகவும் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்கிறார். தினமும் உடற்பயிற்சி, சத்தான உணவு, நிதானமான வாழ்க்கை. அவருக்கு பிள்ளைகள் உள்ளனர். ஜியார்ஜினா என்ற பெண் அவரது வாழ்க்கை துணை. அவருக்கு மக்களிடம் உதவுவதும் மிகவும் பிடிக்கும். பல நன்கொடை வேலைகளில் ஈடுபட்டுள்ளார். உழைப்பு, மன உறுதி, கனவுகளை நனவாக்கும் மனோபாவம், இதை ரொனால்டோ தனது வாழ்க்கையில் நிரூபித்துள்ளார். இன்று உலகின் சிறந்த கால்பந்து வீரர்களில் ஒருவராக அவரை அனைவரும் மதிக்கிறார்கள். நீங்கள் உழைத்தால் எதையும் சாதிக்கலாம் என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார். இதனை போன்ற கதைகளை கேட்க நமது மாவீரன் யூடியூப் சேனலை Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.